முதுகுளத்தூரில் இருந்து கும்பகோணத்திற்கு புதிய பேருந்து சேவையை பால்வளத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் இருந்து கும்பகோணத்திற்கு புதிய பேருந்து சேவை தொடங்கிட வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து முதுகுளத்தூரில் இருந்து பரமக்குடி, காரைக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சை வழியாக கும்பகோணத்திற்கு புதிய பேருந்து சேவை தொடக்க விழா அரசு போக்குவரத்து கழக கும்பகோணம் கோட்ட பொது மேலாளர் நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பால்வளத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு புதிய பேருந்து சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்து பேருந்தில் சிறிது தூரம் பயணம் மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி, முதுகுளத்தூர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் முருகவேல், அரசு போக்குவரத்து கழக நிர்வாக அலுவலர் கந்தசாமி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
வண்டி அமைச்சர் ஓட்டு
ஓகே ஓகே, நான் இதில் இருக்கேன். வாங்க வாங்க. ஆமாம், லேசாக ஒரு
அப்படியே பஸ் ஸ்டாண்டு வாட்டர் ரவுண்ட் அடிச்சிருங்க போதும் பா. ஆமா, இல்லாடா ஆஸ்பத்திரி இறக்கி விடுங்க, அவ்வளோதான். இப்படி லெஃப்ட்ல கட் பண்ணி ஆஸ்பத்திரி விடுங்க. என்ன ஃபங்க்ஷனா இருக்கு?
ஆமாம் ஆமாம். ஆ.
அப்படியா?
சார் கொஞ்சம் அப்படியே தள்ளிங்களா?
ஆ.
யார் இது? முருகேசன்.
ஆ, என்ன எடுத்துடலாம்.
ஏங்க?